என்னம்மா
டீம்ல பதிமூணு பேர், பி டீம்ல பதிமூணு. சீட்டு யாரும் மாத்திக்க கூடாது, வரதுதான். அதுல என்ன வருதோ அதுதான். சீட்டெல்லாம் மாத்திக்க கூடாது, நீங்க என்ன வருதோ வச்சுக்கோங்க. ஏ எல்லாம் ரோட்டு சைடு போயிருங்க, பி எல்லாம் ஸ்டேஜ் சைடு போயிருங்க. ஏ ரோடு சைடு போயிடுங்க, பி ஸ்டேஜ் சைடு போயிருங்க. A road side, B stage side. A road side போயிடுங்க, பி ஸ்டேஜ் சைடு போயிருங்க. பி வந்தா ஸ்டேஜ் சைடு வந்துருங்க, பி வந்தா ஸ்டேஜ் சைடு போயிருங்க. ஏ வந்தா இந்த சைடு ரோடு சைடு வந்துருங்க. ஏ டீம் வந்ததெல்லாம் ரோடு பக்கமாக செல்லவும்.
என்ன மாடியில் இருக்காரு, வீடியோ எடுக்க சொன்னா
சீட்டு ஆமா அப்படியே வச்சிருங்க.
எதுக்கு போக சொன்னாங்கன்னு தெரியல, அதனால அப்படியே நின்றுட்டு இருக்காரு. ரெடியா இருக்கா?
சரியான போட்டி. ஏ டீமா பி டீமா? சிறப்பு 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 சிறப்பு. பி டீம் அடிச்சு நொறுக்கிட்டாங்க, ஒரே அடியிலேயே அடிச்சு நொறுக்கிட்டாங்கப்பா. செம. டிஸ்கஸ் பண்ணி இழுத்துருங்க. முதல்ல யாரு, ரெண்டாவது யாரு பாத்துங்க. ஏ பாரு, ஐடியா கொடுக்குறாங்க பாருங்க, ஐடியா கொடுக்குறாங்க பாத்தீங்களா? நாங்கெல்லாம் இப்படிதான் இழுத்தோம். ஏ இங்கதான்.
ஆண்களுக்கான கயிறு இழுத்தல் போட்டி. ஏ டீம் பன்னெண்டு பேர்,
பி டீம் பன்னெண்டு பேர். பார்க்கலாம். பெண்கள் ரெண்டே செகண்ட்ல இழுத்துட்டாங்க. ஆண்கள் எத்தனை செகண்ட்ல இழுக்கிறீங்கன்னு பார்ப்போம்.
இழுக்கும் போது பதினஞ்சு பேர் நின்று போறாங்க ஒரு சைடு.
அப்ப நீங்க தான் கடைசின்னு பாத்துக்கணும்.
பாத்துக்கோங்க. ஆமா.
இழுக்க இழுக்காதீங்க இழுக்காதீங்க இழுக்காதீங்க. ரெடி ரெடி ரெடியா? Ready, one two three. A டீமா பி டீமா? சரியான போட்டி, சரியான போட்டி, சரியான போட்டி. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. சரியான போட்டி. ஏ டீமா பி டீமா? ஏ டீமா பி டீமா? பூபதி. சரியான போட்டி, சரியான போட்டி, சரியான போட்டி. அற்புதமான போட்டி, அற்புதமான போட்டி. ஏ டீமா பி டீமா? ஏ டீமா பி டீமா?
போயிட்டாங்க, விட்டுருங்க.
Super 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 super.
சரியான போட்டி.
சரியான போட்டி. ஏ டீம் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சரியான போட்டி. பெண்கள் ரெண்டு செகண்ட்ல முடிச்சதா இவங்க ஒரு இருபது செகண்ட் பாத்தீங்கன்னா சிறப்பா இருந்தது.
சிறப்பான போட்டி.
சிறப்பான போட்டி.